Thiruneelanakkar. Thanjavur மாவட்டத்தில் நன்னிலம் திருச்சாத்தமங்கை என்ற ஊரிலே திருநீலநக்கர் என்ற வேதியர் வாழ்ந்து வருகிறார். அருகே உள்ள அயவந்தி பெருமானை திருவாதிரை நாளிலே பூஜிக்க தன் மனைவியுடன் செல்வது வழக்கம். ஒரு நாள் அப்படி அவர் பூஜையிலே இருக்கும் பொழுது சிவனின் திருமேனியிலே ஒரு சிலந்தி விழுந்தது. சிலந்தியின் எச்சல் விஷம் என்று நினைத்து அம்மையார் அஞ்சி வாயினால் ஊதுகிறார். திருநீலநக்கரோ அந்த நேரம் கண்ணை விழித்து, எச்சல் படுமாறு ஏன் ஊதினாய், உன்னை துறந்தேன் என்று சொல்லிவிட்டு போய்விடுகிறார். அம்மையாரோ கோவிலிலே இருக்கிறார். கனவிலே இறைவன் தோன்றி, உன் மனைவி ஊதிய இடம் தவிர மற்ற இடங்களிலெல்லாம் கொப்பளம் என்று தன்னுடைய உடம்பை காட்ட கனவு தெளிந்து விழித்து திருநீலநக்கர் தன் ஆகம வழிபாட்டை விட மனைவியின் அன்பு வழிபாடுதான் சிறந்தது என்று இறைவன் உணர்த்தியதை புரிந்து கொண்டு மனைவி அழைத்து வந்தார். பிற்காலத்திலே திருஞான சம்பந்தர், திருநீலகண்ட பாணர், மதங்க சூளாமணி போன்றோர்களை வரவேற்று விருந்தோம்பினார். தாழ்த்தப்பட்ட குலத்திலிருந்து வந்த திருநீலகண்ட பாணரையும் மதங்க சூளாமணியையும் அவர்கள் தங்குவதற்காக யாகசாலைக்கு அருகே இடம் கொடுக்கிறார். அப்பொழுது அவர் வளர்த்த யாகத்திலிருந்து வரும் தீ ஓங்கி வலம் சுழித்து வருகிறது. இறைவனுக்கு திருத்தொண்டு செய்து வருகிறார். திருஞான சம்பந்த பெருமானின் திருமணத்திற்கு சென்று நல்லூர் பெருமானின் சிவஜோதியிலே அடைகிறார். அந்த காலத்திலே முத்தி வளர்த்து வேதம் படித்த பிராமணரான இவர் ஐந்தெழுத்தின் மேல் தீரா காதல் கொண்டு அயவந்தி பெருமானின் பூஜை முடிந்த பின்னும் ஆர்வம் அடங்காமல் ஐந்தெழுத்தை ஜபித்தார் என்று சேக்கிழார் பெருமான் வலியுறுத்துகிறார். அவர் மனைவியின் அன்பு ஒரு நல்ல துணையாக கணவனுக்கு ஒத்து ஏற்ற பணிகள் செய்தார் என்றும், ஆகம வழிபாட்டை விட ஒரு தாயை போன்ற அந்த அம்மையாரின் அன்பை ஏற்றுக்கொண்டார் என்றும் தெரிகிறது. மனைவியை வேண்டாம் என்று இவர் உதறியதால் இவரது பற்றற்ற தன்மையும் விளங்குகிறது. கோயிலில் சென்று பூஜை செய்வதால் சிவ பூஜையில் இவரது ஆர்வமும் விளங்குகிறது. சிவபக்தியும் பதிபக்தியும் இந்த அம்மையார் நிறைந்தவர் என்றும் தெரிகிறது.
ஆலத்தை உண்ட சிவனுக்கு சிலந்தியின் விஷம் ஒரு விஷமா, அது என்ன செய்யும் என்ற எண்ணம் கூட அவருக்கு ஏற்படவில்லையே. அதனை கண்டவுடன் ஒரு தாயின் கனிவு பாசம்தானே தோன்றியது. இறைவனின் கொப்பளம் விழுந்த திருமேனி காட்டி கருணை திறந்தார். அம்மையாரின் பெருமையும் உலகெங்கும் விளங்குகிறது.